I love it when it call me señorita.
Call me señorita, I wish I could be dream I didn't need ya, but every touch is too la la la, it's too la la la.
I wish I could be dream I didn't need ya, but every touch is too la la la. It's too la la la.
அங்க பாருடி, நம்ம காலேஜ்க்கு புதுசா ஒரு பறவை சேர்ந்திருக்கா.
யார் இது? ஏய், ஒரு நிமிஷம் இல்ல, உன் பேர் என்ன?
நான் ஏஞ்சல்.
நியூ ஸ்டூடெண்டா?
ஆ
என்ன இவ்வளோ லேட்டா ஜாயின் பண்ணிருக்க?
இல்லை, சீட் கொஞ்சம் லேட்டாக கிடச்சிது, அதனால தான் லேட்டாக ஜாயின் பண்ணேன்.
Okay okay. Anyway, என்னுடைய நேம் வந்து பிரியா.
ஹாய்.
என்னோட நேம் பிரிஸ்கில்லா.
ஹாய், நான் ஏஞ்சல்.
ஓகே. ஓ, போர் அடிக்கிற மாதிரி இருக்கே. பிரிஸ்கில் ஏதாச்சும் போய் பார்க்கலாம் மொபைலில்.
உனக்கான சூப்பரான ஒரு மூவி என்கிட்ட இருக்கு, இரு காமிக்கிறேன்.
அப்படி என்ன மூவி?
வெயிட் பண்ணுடி. ஆ பாரு.
இந்த மூவியா? நேற்று தானே ரிலீஸ் ஆச்சு, அதுக்குள்ளே எப்படி டவுன்லோட் பண்ண?
அதுலலாம் நான் எக்ஸ்பர்ட்ரி. தேட்டரில் அங்கே ரிலீஸ் ஆன உடனே மறுநாள் என் ஃபோனில் ரிலீஸ் ஆகிடும். எப்படி?
என் ஃப்ரெண்டை நிரூபிச்சிட்டடி. ஏய், இவன் போன சீனில் வந்தவன் தானே இவன்?
ஆமாண்டி.
ஹாய்டி, என்ன பண்ணுறீங்க?
ஹாய்டி, மூவி பார்த்துட்டு இருக்கோம்.
வா ஏஞ்சல், நீயோ பாரு எங்க கூட.
இல்லடி, நான் அதெல்லாம் பார்க்க மாட்டேன்டி.
என்ன இவ பூமர் அக்கா மாதிரி பண்றா?
ஐய், அவ எப்பவுமே அப்படிதானே, விடு.
பிரிஸ்கிலா, நான் உன்கிட்ட ஒன்று கேட்கவா?
கேளு.
இல்லை, நம்ம ஏசப்பா பசங்க இந்த மாதிரி சினிமா படம்லாம் பார்க்கலாமாடி?
ஏய், உனக்கு என்ன தாண்டி பிரச்சனை? எப்போ பார்த்தாலும் சினிமா பாட்டு பாடாத, சினிமா மூவி பார்க்காத, அதை பண்ணாத, இதை பண்ணாதன்னு சொல்லிக்கிட்டே இருக்க. சரி, நான் உன்கிட்ட ஒன்று கேட்குறேன். பைபிள்ல எந்த அதிகாரத்திலயாச்சும் நீ சினிமா பாட்டு பாடாத, நீ சினிமா மூவி பார்க்காத அப்படின்னு இருக்கா? சரி, இருந்தா நீ சொல்ல பாப்போம்.
சரிடி, உன்னோட விஷயத்துக்கே நான் வரேன். அந்த காலத்துல சினிமா படம் இல்லாம இருந்திருக்கலாம், இல்ல சினிமா பாட்டு இல்லாம கூட இருந்திருக்கலாம், ஏன் கேமரா வசதி கூட இல்லாம இருந்திருக்கலாம்டி. அதான் என்னமோ பைபிள்ல கூட எழுதல. ஆனா அதே பைபிள்ல தான் வீணானதை உன் கண்களால் பார்க்க கூடாதுன்னு சொல்லி எழுதியிருக்கு. அது உனக்கு தெரியுமாடி?
ஏம்மா பிரிஸ்கிலா, நீ கொடுக்குற ரியாக்ஷனை பார்த்தா நாளைக்கே பாஸ்டம் ஆயிடுவா போலயே.
சி, அப்படிலாம் இல்லடி.
இப்போ வா, விக்டர்லேருந்து பார்க்கலாம். இவ வேற வந்ததுல இன்ட்ரெஸ்டிங்கான சீனே விட்டோம். அவளை அமுச்சு விடு, நம்ம பார்க்கலாம்.
சொன்னா கேட்க மாட்டீங்க.
ஏய், விடு விடு.
ஷோ பிரிஸ்கிலா, பிரிஸ்கிலா.
சொல்றி.
இப்போதானே ஸ்டார்ட் ஆன மாதிரி இருந்துச்சு காலேஜ், அதுக்குள்ள ஃபைனல் இயர் வந்துச்சுடி. இதுல இந்த செமிஸ்டர் வேற.
இவ்வளோ செமஸ்டரை தாண்டி எக்ஸாம்ஸ்லாம் முடிச்சுட்டு வந்திருக்கோம். இதெல்லாம் ஒரு எக்ஸாம் அடி, முடிச்சிடலாம்.
ஆமா ஏஞ்சல், நீ படிச்சிட்டியா?
ஏதோ கொஞ்சம் படிச்சிருக்கேன்டி.
நல்லா புழுவுற அடி படிச்சிருப்ப நல்லாவே.
நம்ம வேற எக்ஸாம் படிக்க போகிறோம். ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் படிக்கலாம். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். ஏசப்பா, நல்ல ஞானத்தை தாங்கப்பா. நான் எக்ஸாம் படிக்க போகிறேன், நல்ல ஞானத்தை தருவீராக. நீங்கள் என் கூட இருங்க, நல்ல பலத்தை தருவீராக. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
அப்பா, தரவா படிச்சு முடிச்சிட்டோம். சரி ஓகே, நம்ம ஏஞ்சல் கால் பண்ணலாம்.
என்ன பிரிஸ்கிலா ஃபோன் பண்ணுறா? ஹலோ.
ஹலோ ஏஞ்சல், என்ன பண்ற?
நான் இப்போ தாண்டி படிச்சுட்டு இருக்கேன்.
என்னது, இப்பதான் படிச்சுட்டு இருக்கியா?
ஆமாண்டி.
ஏய், நான் நேத்து படிச்சேன், இன்னைக்கு காலையில படிச்சேன், அப்புறம் இப்போ படிக்கிறேன், அதுக்கப்புறம் நாளைக்கு காலையில ஏஞ்சி படிக்க போறேன். நீ என்னன்னா இப்பதான் படிக்க போறேன்னு சொல்ற?
ஓ அப்படியாடி, சூப்பர் டி, நல்லா பண்றீ. All the best D.
Okay, உனக்கும் all the best D.
ஓகேடி, ஓகேடி, bye D.
Okay bye.
ஆ.
எல்லாமே படிச்சாச்சு. காலையில் மட்டும் எந்திரிச்சு ரிவைஸ் பண்ணிடலாம். பிரிஸ்கிலா காலையிலேருந்து ஃபோன் பண்ணவே இல்லை. அவளுக்கு ஃபோன் பண்ணி பேசலாம். ஆனால் அவள் ஏஞ்சல் வந்ததுக்கப்புறம் சரியாக என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதில்ல, சரியாக பேசுறதில்ல. நான் மட்டும் எதுக்கு அவ கூட பேசணும்?
நான் எப்படி அரியர் வச்சேன்? எங்க அம்மாக்கும் அப்பாக்கும் தெரிஞ்சிச்சுன்னா என்ன அடிப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் தெரிஞ்சா என்ன கிண்டல் பண்ணுவாங்க.
பிரிஸ்கிலா.
பாய் ஏஞ்சல்.
என்னாச்சு இவ்வளோ கவலையா இருக்க?
நான் உன்கிட்ட இதை சொல்லக்கூடாதுன்னு தான் ஏஞ்சல் நினைச்சேன். ஆனா நீயே வீடு தேடி வந்து கேட்டதுக்கு அப்புறம் என்னால சொல்லாம இருக்க முடியல ஏஞ்சல். நான் ஒரு சப்ஜெக்ட்ல ஃபெயில் ஆயிட்டேன் ஏஞ்சல்.
பிரிஸ்கிலா, நான் உன்கிட்ட ஒன்று சொல்ல. நீ முதல்ல யாரோட பிள்ளை பிரிஸ்கிலா?
நான் ஆண்டவருடைய பிள்ளை ஏஞ்சல்.
சரி, நீ மண்ணான மனுஷி. நீ ஒரு எக்ஸாம்ல ஃபெயில் ஆனதுக்கு இவ்வளோ வருத்தப்படுறியே. உன்னை படைச்ச ஆண்டவர்கிட்ட இருந்து இவ்வளோ விலகி வந்திருக்க, அவர் எவ்வளோ வருத்தப்படுவாரு.
அன்புள்ள ஏசப்பா, இது வரைக்கும் நான் நிறைய பாவம் செஞ்சிருக்கேன் ஏசப்பா. மனுஷங்கிட்ட மன்னிப்பு கேட்டா கிடைக்காது, ஆனா உங்ககிட்ட நிரந்தரமான மன்னிப்பு கிடைக்கும் ஏசப்பா. ஏசப்பா, இது வரைக்கும் நான் அறிந்தோ அறியாமலும் நிறைய பாவம் செஞ்சிருக்கேன் ஏசப்பா. ஏசப்பா, இந்த பாவங்களிலிருந்து என்ன மன்னிச்சிடுங்க ஏசப்பா. மனுஷங்கிட்ட கேட்டா நிரந்தரமான மன்னிப்பு கிடைக்காது, ஆனா நீங்க மட்டும் என்னை மன்னிச்சா போதும் ஏசப்பா. என்னை மன்னிச்சிடுங்க ஏசப்பா. என்னை உங்க பிள்ளைய மட்டும் ஏத்துக்கிட்டா போதும் ஏசப்பா. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். ஏஞ்சல்.
சொல்லு பிரிஸ்கிலா.
நான் உனக்கு ஒரு குட் நியூஸ் சொல்ல போறேன். சீக்கிரமா என் வீட்டுக்கு வாயேன்.
ஆ, இதோ வரேன்டி. ஏய் பிரிஸ்கிலா, ரீவேல்யூவேஷன் போட்டிருந்தே, இன்னைக்கு ரிசல்ட் வருது.
கரெக்டா சொல்லிட்டேன். அந்த ரிசல்ட்ல நான் பாஸ் பண்ணிட்டேன்.
ஏய் தெரியும்டி, சூப்பர். எனக்கு தெரியும் நீ பாஸ் பண்ணுவ சொல்லி.
எல்லாம் உன்னாலதான் ஏஞ்சல். அன்னைக்கு மட்டும் நீ எங்க வீட்டுக்கு வராம இருந்திருந்தா அவ்வளவுதான்.
என்னது, நான் வந்தேனா? ஏய் லூசு, நான் வரேன்னு சொன்னது உண்மைதான். அன்னைக்கு என்னால் வர முடியல, வீட்ல இருந்தா ப்ரேயர் பண்ண உனக்காக.
ஏய், அன்னைக்கு நீ என் கூட இருந்த ஏடி வீட்டுல அவ்வளவு தூரம் நீ சொன்னதாலதான் நான் முழங்கால் படிட்டு ஆண்டவரிடத்துல என்னுடைய பாவங்கள் எல்லாம் அறிக்கை செஞ்சேன். அதனுடைய பலன் தான் இந்த ரிசல்ட்.
ஏய் பிரிஸ்கிலா, இன்னும் உனக்கு புரியலையா?
என்ன?
ஏ, வந்தது இந்த ஏஞ்சல் இல்லடி, ரியல் ஏஞ்சல் டி.
அப்ப என் மேல உண்மையா பாசம் இருக்கிறதால தானே ஏசப்பா எனக்கு ரியல் ஏஞ்சல் அனுப்பியிருக்காரு.
ஆமா பிரிஸ்கிலா.
அப்பனா என்னுடைய பாவங்கள்லாம் மன்னிக்கப்பட்டதா?
கண்டிப்பா மன்னிக்கப்பட்டிருக்கும்.
ஏய் thanks D, இப்போ கூட நீ தான் எனக்கு தெளிவுபடுத்திருக்க.
ஏய் பிரிஸ்கிலா, thanks எனக்கா சொல்லணும்?
சாரி, thank you ஏசப்பா.
வா நம்ம போலாம்.